வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் சொக்கலிங்கம் புதூர் திரு எஸ் சுப்பிரமணியன் அவர்கள்.
முருகனுக்கு அரோகராம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகர்ந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. தங்கத்தேரில் வருபவனே தரணியை ஆளும் மன்னவனே இங்கே இப்போ வந்திடுக வந்தே எம்மை காத்திடுக. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. திருச்செந்தூரின் வேலவனே திருவருள் புரிய வேண்டுமப்பா. திருச்செந்தூரின் வேலவனே திருவருள் புரிய வேண்டுமப்பா. இங்கே இப்போ வந்திடுக வந்தே எம்மை காத்திடுக. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. திருப்பரங்குன்ற திருமுருகா திருமணங்கள் நடத்தி வைக்க. திருப்பரங்குன்ற திருமுருகா திருமணங்கள் நடத்தி வைக்க. இங்கே இப்போ வந்திடுக வந்தே எம்மை காத்திடுக. வேல்வேல் முருகா வேல் முருகா முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. திருத்தணி மலை மேல் இருப்பவரே தீராத வினைகளை தீர்ப்பவனே. திருத்தணி மலை மேல் இருப்பவரே தீராத வினைகளை தீர்ப்பவரே இங்கே இப்போ வந்திடுக வந்தே எம்மை காத்திடுக. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. சுவாமி மலையின் நாயகனி சுந்தர தமிழால் பாடுகிறோம். சுவாமி மலையின் நாயகனி சுந்தர தமிழால் பாடுகிறோம். இங்கே இப்போ வந்திடுக வந்தே எம்மை காத்திடுக. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பழனி மலையின் பாலகனி பஞ்சாமிர்த பிரியணியே. பழனி பாலகனே பஞ்சாமிர்த பிரியணியே இங்கே இப்போ வந்திடுக, வந்தே எம்மை காத்திடுக. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. பழமுதிர் சோலை நாயகனே பக்தரை காக்கும் வேலவனே, பழமுதிர் சோலை நாயகனே பக்தரை காக்கும் வேலவனே இங்கே இப்போ வந்திடுக, வந்தே எம்மை காத்திடுக. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வேல் வேல் முருகா
குன்றா குடியின் வேலவனே குற்றம் குறைகள் பொறுப்பவனே, குன்றா குடியின் வேலவனே குற்றம் குறைகள் பொறுப்பவனே இங்கே இப்போ வந்திடுக, வந்தே எம்மை காத்திடுக. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. மருத மலையின் ஆண்டவனி மனங்களில் எல்லாம் நிறைந்தவனி, மருத மலையின் ஆண்டவனி மனங்களில் எல்லாம் நிறைந்தவனி இங்கே இப்போ வந்திடுக, வந்தே எம்மை காத்திடுக. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.